80-90 காலகட்டத்தில் பங்குச் சந்தையில் கொடிக்கட்டி பறந்த ஹர்ஷத் மேத்தாவின் சாம்ராஜ்யம் எங்கு ஆரம்பித்தது, எப்படி முடிவுக்கு வந்தது? பிக் புல் என்று அழைக்கப்பட்ட ஹர்ஷத் மேத்தா பங்குச்சந்தை மோசடி மூலம் குறுகிய காலகட்டத்தில் கோட்டீஸ்வரராக உச்சம் தொட்டது எப்படி? ஒரே ஒரு பத்திரிகை செய்தி அவரோட வாழ்க்கையை எப்படி புரட்டி போட்டது? ஹர்ஷத் மேத்தா தொடங்கி செபி ஊழல், சித்ரா ராமகிருஷ்ணன், அமெரிக்காவைச் சேர்ந்த ஹிண்டன்பர்க் நிறுவன அதானி குழும முறைகேடு ஆய்வறிக்கை, இன்றைய செபி தலைவர் மாதபி பூரி புச் வரை இந்திய பங்குச்சந்தை சர்ச்சைக்கும் மிகப்பெரிய ஊழலுக்குமான இடமாக உள்ளது. இந்திய பொருளாதாரத்தையே தன்னுடைய கிரிமினல் மூளையால் ஆட்டி படைத்த ஹர்ஷத் மேத்தாவின் கதையை பற்றி இந்த வீடியோவில் விரிவாக பார்க்கலாம். இவரின் முழு பெயர் ஹர்ஷத் சாந்திலால் மேத்தா. இவர் 1954ஆம் ஆண்டு குஜராத்தின் ராஜ்கோட்டில் ஒரு சாதாரண குடும்பத்தில் பிறந்தவர். குஜராத்திலேயே தன்னுடைய கல்வியை முடித்த ஹர்ஷத் படிப்பிற்காகவும் தொழிலுக்காகவும் குஜராத்தில் இருந்து பம்பாய்க்கு குடி வருகிறது ஹர்ஷத் மேத்தாவின் குடும்பம். பாம்பே லாலா லஜ்பத் ராய் கல்லூரியில் தன்னுடைய பிகாம் படிப்பை முடித்தார் ஹர்ஷத். அப்பா சாந்திலால் மேத்தா ஜவுளி தொழில் செய்து வந்தார். ஒரு கட்டத்தில் ஜவுளி வியாபாரம் குறைந்து விடுகிறது. குடும்பத்தின் செலவுகளை ஹர்ஷத் மேத்தா ஏற்கிறார். இதனால் மும்பையில் பல நிறுவனங்களில் விற்பனையாளராக பணியை தொடங்கிய அவர் நியூ இந்தியா இன்சூரன்ஸ் நிறுவனத்தில் ஏஜென்ட்டாக இருந்தார். ஒருமுறை ஹர்ஷத் மேத்தா கண்ணில் பட்டது பாம்பே தலால் ஸ்ட்ரீட் இந்திய பங்குச்சந்தை. இன்று ஆன்லைனில் செய்யப்படும் பங்குச்சந்தை வியாபாரம் அன்று சந்தை போல் பொதுவான இடத்தில் வைத்து பங்குகளை ஏலம் விடுவது வழக்கம். எந்த வேலையை செய்தாலும் அவரது ஆர்வம் எல்லாம் பங்குச்சந்தையின் மீதே இருந்தது. இதற்காக உணவு இடைவேளையில் ஓடிச் சென்று பங்கு வியாபாரம் பற்றிய நுணுக்கங்களை தெரிந்து கொள்வதே ஹர்ஷத் மேத்தாவினுடைய முதல் வேலையா இருந்தது. ஒரு கட்டத்துல இன்சூரன்ஸ் வேலையை விட்டுட்டு முழு நேரமாக பங்குச்சந்தையில கவனம் செலுத்த தொடங்குறாரு. பங்குச்சந்தை பற்றி பெரிதாக எதுவுமே தெரியாமலே பங்குகளை வாங்கி விற்கும் ஆலோசனைகளை கொடுக்கக்கூடிய கம்பெனியில பங்குச்சந்தை தரகராக 1980ஆம் ஆண்டு வேலைக்கு சேர்றாரு. நாளுக்கு நாள் பங்குச்சந்தை பற்றிய நுணுக்கங்களை தெரிந்து கொள்கிறார் ஹர்ஷத் மேத்தா. முதலீட்டாளர்கள், பணம் கொண்டவர்கள், பெரிய நிறுவனத்தினர், பங்குச்சந்தையை சேர்ந்தவர்களின் தொடர்புகள் கிடைக்குது. இந்த தொடர்பு மற்றும் பழக்க வழக்கத்தை முதலீடாக வைத்து சொந்தமாக Growmore research and asset management என்ற பெயர்ல தன்னுடைய சகோதரரோட சேர்ந்து பங்குச்சந்தை ஆலோசனை நிறுவனத்தை தொடங்குறாரு. முதலீட்டாளர்களை பெருக்குவது, பங்குச்சந்தையை துல்லியமாக கணித்து பங்குகளை வாங்கி விற்று லாபம் ஈட்டி அதிலிருந்து கமிஷனை பெற்றுக்கொள்வது என ஹர்ஷத் மேத்தாவின் வாழ்க்கை தரம் உயர்ந்து கொண்டே சென்றது. குடும்பமும் வசதியாக வாழத் தொடங்குது. ஹர்ஷத் மேத்தா தன்னுடைய பங்குச்சந்தை ஆட்டத்தை இதோடு நிறுத்தியிருந்தால் எந்த ஒரு பிரச்சனையும் வந்திருக்காது. ஆனால் அதன் மூலம் குறுகிய நாட்களிலேயே கோட்டீஸ்வரராக வேண்டும் என்ற ஆசை கொண்டதோடு அதற்காக பல வழிகளை தேடினார். இறுதியில வங்கிகளில் இருந்த ஓட்டை மூலம் மோசடிக்கான வழியை கண்டுபிடிக்கிறார். அதாவது அன்றைய காலத்தில் பெரிய வங்கிகள் சிறிய வங்கிகளுக்கு நேரடியாக கடன் கொடுக்காம அதற்கென சில புரோக்கர்களை வைத்துக் கொண்டது. இந்த புரோக்கர்கள் மூலம் சிறிய வங்கிகளுக்கு கடன் வழங்கப்படுவதோடு அதற்கான வட்டி எவ்வளவு, எத்தனை நாட்கள்ல திருப்பி செலுத்தணும் அப்படிங்கிற விவரங்களும் இந்த புரோக்கர்கள் மூலம்தான் தெரிவிக்கப்படும். மேலும் அதை திருப்பி செலுத்துவது வரை எல்லாமே இந்த புரோக்கர்கள் மூலம்தான் நடைபெறும். இந்த விஷயத்தை தெரிந்து கொண்ட ஹர்ஷத் அதை தன்னுடைய சொந்த விஷயத்துக்கு பயன்படுத்த ஆரம்பிக்கிறார். சிறு சிறு கோடிகளில் வரும் முதலீட்டை பல நூறு கோடிகள் பல ஆயிரம் கோடிகளாக மாற்றி லாபத்தை பார்க்கலாம் என முதலீடு நிதிகளை தேட ஆரம்பிக்கிறார். பங்குகளை ஏற்றி இறக்கி விளையாட பல நூறு கோடிகள் தேவைப்பட்டது. அதற்கு வங்கி பத்திர ரசீதை, அதாவது பேங்க் ரிசிப்டை பயன்படுத்துறாரு. ஒரு வங்கி மற்றொரு வங்கிக்கு பேங்க் ரிசிப்ட் மூலம் கடன் தரலாம் என்றிருந்த வங்கி அமைப்பில் இருக்கும் ஓட்டையை அவருக்கு சாதகமா பயன்படுத்துறாரு. சின்ன வங்கிகளை கையில் போட்டுக்கொண்டு அந்த வங்கியின் பெயரில் பேங்க் ரிசிப்ட் மூலமாக மற்றொரு வங்கியில் கடன் வாங்கி இரண்டு வங்கிக்கும் இடையில் இடைத்தரகராக இருந்து பணத்தை தன் கைகளுக்கு கொண்டு வராரு. அந்த பணத்தை பங்கு சந்தையில் போட்டு லாபம் எடுத்துவிட்டு ஓரிரு வாரங்களில் அந்த கடனை திருப்பிச் செலுத்தும் மோசடிகளிலும் ஈடுபட தொடங்குறாரு. வங்கிகளில் பணிபுரிந்த முக்கிய அதிகாரிகளும் ஹர்ஷத் மேத்தாவின் இந்த முறைகேடுகளுக்கு உடந்தையாக இருந்து நல்ல லாபம் பார்க்க தொடங்குறாங்க. அதாவது சிறிய வங்கிக்கு பெரிய வங்கி கடனாக தந்த ஒரு தொகையை அந்த வங்கிக்கு கடனாக கொடுக்காம நேரடியாக பங்கு சந்தையில போட்டாரு ஹர்ஷத். இன்னும் சொல்ல போனா தன்னுடைய பணத்தை முதலீடு செய்யாமலே மக்களின் பணத்தை பங்கு சந்தையில முதலீடு செய்தாரு. அதனுடைய பலன் அவர் நினைத்தது போலவே லாபம் கிடைக்க ஆரம்பித்ததோடு மறுபுறம் கமிஷனும் கிடைத்தது. இப்படி அவர் செலுத்திய தொகை எல்லாமே பெரிய அளவில் லாபம் பார்க்க ஆரம்பிச்சது. இந்த லாபத்தை சிறிய வங்கிக்கு பெரிய வங்கி கடன் கொடுத்ததாக கணக்கு காட்டி விடுவாரு ஹர்ஷத். குறைந்த மதிப்பில் இருக்கும் பங்குகளை வாங்கி போலியான முதலீடுகள் மூலம் அதை உயர்த்திட்டு நல்ல மதிப்பிற்கு அந்த பங்குகளோட விலை ஏறிய உடனே தன்னுடைய பங்குகளை உஷாரா விற்று லாபம் எடுக்கக்கூடிய யுக்தியை கையாள தொடங்கினார். இது பெரும் லாபத்தை கொடுத்து அவரை உயர்த்தியது. தன்னிடம் உள்ள பணத்தை வைத்து பங்குகளோட மதிப்புகளை 40% வரை கூடியது போல காட்டி முதலீட்டாளர்களை நம்ப வைத்து அந்த பங்குகளை வாங்க வைப்பாரு. நல்ல லாபம் வரும் என தெரியும் போது விற்பனை செஞ்சிடுவாரு. அவர் விருப்பப்படி பங்குச்சந்தை ஏற்ற இறக்கம் கண்ட காலம் அது. ஏசிசி பங்குகளை 200 ரூபாயில இருந்து 9000 வரை உயர்த்தியதன் மூலம் பங்குச்சந்தையில் புயலையே வீச வைத்தார். ஆனால் அவரது வலையில் சிக்கி பங்குகளை வாங்கியவர்கள் நிலைமை மோசமானது. நிறுவனங்களில் பணிபுரிபவர்களை தன்னுடைய கையில் வைத்துக்கொண்டு அந்த நிறுவனங்களின் பொருளாதார வளர்ச்சியையும் உற்பத்தியையும் கணித்து பங்குச்சந்தையில விளையாடினார். இதன் மூலம் சந்தையில் விலை குறைவான பங்குகளை லட்சக்கணக்கில் வாங்கி அதில் செயற்கையாக விலையேற்றத்தை உண்டாக்கி கோடிக்கணக்கில் பணத்தை குவித்தாரு ஹர்ஷத். பங்கு சந்தை விதி மீறல்களில் ஈடுபட்டு பங்கு சந்தையின் பிக் புல்லாக மாறினார்.
harshad mehta மற்றும் அவரோட குடும்பத்தின் வங்கி கணக்குல கணக்கிட முடியாத அளவிற்கு ஆயிரக்கணக்கான கோடிகள் ஏறிக்கொண்டே இருந்தன. 1980 முதல் 1990 வரை இந்த 10 ஆண்டுகளில் harshad mehta அசூர வளர்ச்சியை அடைந்திருந்தார். அது மட்டுமல்ல, அரசுக்கு முன்கூட்டியே 26 கோடி ரூபாய் வரி செலுத்தி தான் கவனிக்கத்தக்க நபராக harshad mehta காட்டிக்கிட்டாரு. பங்களாக்கள், சொத்துக்கள், விலையுயர்ந்த பல கார்கள் அவரது வீட்டு வாசல்ல வந்து நின்றது. விலையுயர்ந்த லெக்சஸ் காரை அவர் வாங்கிய போது பாம்பே முழுவதுமே பேசுபொருளானது. இந்தியாவிலேயே முதன் முதலாக லெக்சஸ் காரை வாங்கியவர் ஹர்ஷத் தான். அவருடைய இந்த பங்குச்சந்தை ஊழல் அப்போது இந்தியாவின் பொருளாதாரத்தையே அசைத்து பார்த்தது. எவ்வளவு விரைவில் ஹர்ஷத் உயர்ந்தாரோ அதே வேகத்தில் விழுந்தார். இந்த மோசடியை வெளிக்கொண்டு வந்தது ஒரு ஊடகச் செய்தி. 1992 ஏப்ரல் 23ஆம் தேதி சுசேதா தலால் என்ற ஒரு பத்திரிகையாளர் டைம்ஸ் ஆப் இந்தியா நாளேட்டில் இதை வெளிப்படுத்துறாங்க. வங்கிகளின் முறையை தவறாக பயன்படுத்தி சந்தையை ஏமாற்றியதை சுட்டி காட்டுறாங்க. இந்த மோசடி பற்றிய செய்தி வெளியானதும் சென்செக்ஸ் 4500 புள்ளிகள்ல இருந்து 1000 புள்ளிகளுக்கு கீழே சரிது. 1991 சமயத்துல இந்திய பங்குச்சந்தை வீழ்ச்சியை கண்டது. 1991ஆம் ஆண்டு காங்கிரஸ் ஆட்சியில் PV Narasimha Rao பிரதமராக பதவியேற்றார். இந்திய பொருளாதாரத்தை உயர்த்த பல புதிய கொள்கைகள், திட்டங்கள் கொண்டு வரப்பட்டது. பங்குச்சந்தை முறைகேடுகளை கண்காணித்து முறைப்படுத்த செபி அமைப்பு கொண்டு வரப்பட்டது. வங்கியில் நடக்கும் முறைகேடுகளை தடுக்க RBIயில் பல மாற்றங்கள் கொண்டு வரப்பட்டது. இது ஹர்ஷத் மேத்தாவின் முடிவை எழுத ஆரம்பித்தன. பத்திரிகையாளர் சுசேதா தலால் அதன் முதல் எழுத்த எழுத ஆரம்பிச்சாங்க. பங்கு சந்தையில ஏற்பட்ட முன்னேற்றம் இயல்பானது இல்ல, அது செயற்கையானது என்ற விவரத்தையும் harshad mehta வங்கிகளில் தவறாக பணம் பெற்று அதை பங்கு சந்தையில முதலீடு செய்திருக்கிறார் என்பது பற்றியும் டைம்ஸ் ஆஃப் இந்தியா பத்திரிகையாளர் சுசேதா தலால் 1992ஆம் ஆண்டு ஏப்ரல் 23ஆம் தேதி வெளிச்சத்துக்கு கொண்டு வராங்க. அதனுடைய விளைவு, விசாரணை நடத்தப்பட்டதில் 4000 கோடிக்கு போலியான வங்கி ஆவணங்கள் கொடுத்து பங்குகளில் மோசடி செய்தது கண்டுபிடிக்கப்பட்டது. பங்குச்சந்தை வீழ்ச்சியால் harshad mehta வங்கியிடம் இருந்து வாங்கிய பல நூறு கோடி மதிப்பிலான பணத்தை குறித்த காலத்திற்குள் திருப்பிச் செலுத்த முடியாமல் போக ஹர்ஷத் மேத்தாவின் முறைகேடுகள் ஒவ்வொன்றாக வெளியில் வர ஆரம்பிக்கின்றன. இது வங்கி அமைப்புக்கு 3500 முதல் 4000 கோடிகள் பெரும் இழப்பை ஏற்படுத்தியது. மேலும் இந்திய பங்குச்சந்தை கடுமையாக சரிந்தது. இந்த ஊழலின் விளைவாக ரூபாய் 4500 கோடி மோசடி செய்யப்பட்டது. ஊழல் வழக்கில் இருந்து தன்னை விடுவிக்க அப்போதைய பிரதமர் திரு PV நரசிம்மராவுக்கு 1 கோடி ரூபாய் லஞ்சம் கொடுத்ததாக harshad mehta பகிரங்கமாக கூறினார். ஹர்ஷத் மேத்தாவின் முறைகேடுகள் பற்றி தீவிரமாக ஆராய்ந்து வந்த பத்திரிகையாளர் சுசேதா தலால் harshad mehta பங்குச்சந்தையிலும் வங்கிகளிடமும் செய்த முறைகேடுகளை பற்றி பிக் புல் என குறிப்பிட்டு டைம்ஸ் ஆப் இந்தியா நாளிதழில் கட்டுரையாக வெளியிடுறாங்க. பின்னாளில் ஹர்ஷத் மேத்தாவின் முறைகேடுகள், பங்குச்சந்தை முறைகேடுகள் பற்றிய தொகுப்பாக பத்திரிகையாளர் சுசேதா தலால் scam 1992 என்ற பெயரில் நூலை வெளியிட்டாங்க. அது ஹர்ஷத் மேத்தாவின் வாழ்க்கையை தலைகீழாக புரட்டி போட்டது. ஹர்ஷத் மேத்தாவின் முறைகேடுகள் வெளிச்சத்திற்கு வந்தன. அவரது போலியான பங்குச்சந்தை ஏற்ற யுக்தி, வங்கி முறைகேடுகள் பற்றிய உண்மைகள் அம்பலமாக முதலீட்டாளர்கள் ஹர்ஷத் மேத்தாவுடனான வர்த்தகத்தை கைவிட்டார்கள். பங்குச்சந்தை முறைகேடுகள், வங்கி முறைகேடுகள், நிதி முறைகேடுகள், வரி முறைகேடுகள், லஞ்சம், ஊழல் உள்ளிட்டவைகளின் அடிப்படையில 70க்கும் மேற்பட்ட வழக்குகளில் மாட்டிக்கிட்டாரு harshad mehta. அவரது மோசடியால பங்குச்சந்தை நிலை குலைந்தது. அவர் மீது 72 குற்றங்கள் சுமத்தப்பட்டு 600க்கும் மேற்பட்ட வழக்குகள் தொடரப்பட்டது. இதன் காரணமாக harshad mehta கைது செய்யப்பட்டு சிறையில அடைக்கப்படுறாரு. அதன் பின் வெளியே வந்த harshad mehta அப்போது பிரதமராக இருந்த PV Narasimha Rao மீதே லஞ்ச புகார் கூறி நாட்டையே உலுக்கினார். ஆனால் இவர் மீதான வழக்கில் நீதிமன்றம் 5 ஆண்டுகள் சிறை தண்டனை அளித்தது. ஆனால் தண்டனையை முழுமையாக அனுபவிக்கும் முன்பாகவே கடந்த 2001ஆம் ஆண்டு டிசம்பர் 31ஆம் தேதி harshad mehta உயிரிழந்தார். அப்போது அவருடைய வயது 47. இந்தியாவில் 1992 நடந்த பங்குச்சந்தை மோசடிக்கு பின்புதான் இந்திய அரசாங்கம், செபி, இந்திய ரிசர்வ் வங்கிகள் டிமெட் கணக்கை உருவாக்கினார்கள். இந்திய பொருளாதாரத்தை உயர்த்த பல புதிய கொள்கைகள், திட்டங்கள் கொண்டு வரப்பட்டது. பங்குச்சந்தை முறைகேடுகளை கண்காணித்து முறைப்படுத்த செபி, அதாவது Securities and Exchange Board of India அமைப்பை கொண்டு வந்தது. பல புதிய விதிமுறைகளும் கொண்டு வரப்பட்டது. வங்கியில் நடக்கும் முறைகேடுகளை தடுக்க RBIயில் பல மாற்றங்கள் கொண்டு வரப்பட்டது. அதற்கு காரணம் harshad mehta செய்த மிகப்பெரிய பங்குச்சந்தை மோசடிதான். ஹர்ஷத் மேத்தாவின் பங்குச்சந்தை பற்றிய ஊழல் கதையை பத்திரிகையாளர்களான சுசிதா தலால், தேபஷிஷ் பாசு ஆகியோர் Who Won, Who Lost, Who Got Away என்ற தலைப்பில் புத்தகமாய் எழுதினாங்க. இதனை அடிப்படையாக வைத்து பாலிவுட்டின் பிரபல இயக்குநர்களான அன்சல் மேத்தா, ஜெய் மேத்தா ஆகியோர் Scam 1992 the Harshad Mehta story அப்படிங்கிற பெயர்ல வெப் சீரிஸ் எடுத்தாங்க. இது சோனி லைவ் OTT தளத்துல வெளியானது. பிறகு இந்த ஊழலை பற்றி எழுதிய பத்திரிகை ஆசிரியர் சுசேதா தலாலுக்கு பத்மஸ்ரீ விருது வழங்கப்பட்டது. ஹர்ஷத் மேத்தாவின் மனைவி ஜோதி மேத்தா. இந்த தம்பதியருக்கு ஆத்தூர் harshad mehta என்ற மகன் இருக்கிறார். தற்பொழுது இவர்கள் அமெரிக்காவில் வசித்து வருகின்றனர். பங்குச்சந்தை ஊழல் ஹர்ஷத் மேத்தாவோடு நிற்கவில்லை. 1991ஆம் ஆண்டு மும்பை பங்குச்சந்தை ஊழலுக்கு இணையாக மிகப்பெரிய ஊழல் தேசிய பங்குச் சந்தையில் நடைபெற்றுள்ளது. தேசிய பங்குச்சந்தையின் நிர்வாக இயக்குநராகவும் தலைமைச் செயல் அதிகாரியாகவும் 2013 முதல் 2016 வரை சித்ரா ராமகிருஷ்ணன் தான் இருந்தாங்க. அந்த காலகட்டத்தில் பல ஊழல்கள் தேசிய பங்குச்சந்தையில நடைபெற்றது. இந்த ஊழலில் முக்கிய குற்றவாளியாக கருதப்படக்கூடிய சித்ரா ராமகிருஷ்ணா சிபிஐயால கைது செய்யப்பட்டாங்க. 1992ஆம் ஆண்டு மும்பை பங்குச்சந்தை ஊழல் விவகாரம் வெளிவந்த பிறகு இனிமேல் அது போன்ற ஊழல்கள் நடைபெறக்கூடாது என்பதற்காக உருவாக்கப்பட்டதுதான் தேசிய பங்குச்சந்தை. அதிலும் தற்போது மிகப்பெரிய ஊழல் நடைபெற்று வருகிறது. அமெரிக்காவைச் சேர்ந்த ஹிண்டன்பர்க் நிறுவனம் அதானி குழுமம் தொடர்பான குற்றச்சாட்டுகளை ஆய்வறிக்கையாக கடந்த ஆண்டு ஜனவரியில வெளியிட்டது. அதானி குழும முறைகேடு புகார் தொடர்புடைய நிதி நிறுவனங்களின் முதலீட்டு திட்டங்கள்ல செபியின் தலைவர், அதாவது தற்போதைய செபியின் தலைவர் மாதவி புச் மற்றும் அவரோட கணவரும் பங்குகளை வைத்திருப்பதனால அந்த குழுமத்துக்கு எதிரான விசாரணையில செபி ஆர்வம் காட்டல அப்படின்னு ஹிண்டன்பர்க் நிறுவனம் மீண்டும் குற்றச்சாட்டை கூறியிருக்கு. harshad mehta தொடங்கி சித்ரா ராமகிருஷ்ணன், இன்றைய செபி தலைவர் மாதவி புச் வரை இந்திய பங்குச்சந்தை எப்போதும் சர்ச்சைக்கும் மோசடிக்கும் ஊழலுக்கும் பேரிழப்புகளுக்குமான இடமாகவே இருந்து வருகிறது என்பது குறிப்பிடத்தக்கது.